திருக்குறள் அதிகாரம் நூற்றி எட்டு கயமை. குறள்: மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்ட தில். குறள் விளக்கம்: குணத்தில் கயவராக இருப்பர். ஆனால் நல்லவரைப் போல காட்டிக் கொள்வார். மனிதர்களிடம் மட்டும்தான் இப்படி இரு வகையான நிலைகளை ஒரே உருவத்தில் காண முடியும். குறள்: மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்ட தில். குறள்: நன்றறிவாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத் தவலம் இலர். குறள் விளக்கம்: எப்போதும் நல்லவை பற்றியே சிந்தித்து கவலைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களை விட எதைப் பற்றியும் கவலைப்படாமல் இருக்கும் கயவர்கள் ஒரு வகையில் பாக்கியசாலிகள்தான். குறள்: நன்றறிவாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத் தவலம் இலர். குறள்: தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுக லான். குறள் விளக்கம்: தம்மைக் கட்டுப்படுத்துவார் இல்லாமல் தாம் விரும்பியபடியெல்லாம் செய்து வாழ்வதால் கயவர் தேவரைப் போன்றவராவர். குறள்: தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுக லான். குறள்: அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ். குறள் விளக்கம்: பண்பாடு இல்லாத கயவர்கள் தம்மைக் காட்டிலும் இழிவான குணமுடையோரைக் கண்டால் அவர்களை விட தாம் சிறந்தவர்கள் என்ற கர்வம் கொள்வார்கள். குறள்: அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ். குறள்: அச்சமே கீழ்க்களதா சாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. குறள் விளக்கம்: கயவர்களிடம் நல்ஒழுக்கம் இருந்தால் ஆட்சியைப் பற்றிய பயமே காரணமாகும். அதையும் மீறி அவர்கள் ஆசைப்படும் பொருள் கிடைப்பதாக இருந்தால் அதனாலும் கொஞ்சம் ஒழுக்கம் இருக்கும். குறள்: அச்சமே கீழ்க்களதா சாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. குறள்: அறைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்க லான். குறள் விளக்கம்: மறைக்கப்பட வேண்டிய ரகசியம் ஒன்றை கேட்ட மாத்திரத்தில் ஓடிச் சென்று பிறர்க்கு சொல்லுகிற கயவர்களை தமுக்கு என்னும் கருவிக்கு ஒப்பிடலாம். குறள்: அறைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்க லான். குறள்: ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்குங் கூன்கையர் அல்லா தவர்க்கு. குறள் விளக்கம்: தாடையை உடைக்கும் முறுக்கிய கை இல்லாதவர்களுக்கு கயவர் தாம் உண்டு கழுவிய ஈரக்கையைக் கூட உதறமாட்டார். குறள்: ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்குங் கூன்கையர் அல்லா தவர்க்கு.
குறள் சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போலக் கொல்லப் பயன்படும் கீழ். குறள் விளக்கம்: இல்லாதவர் சென்று தம் நிலையைச் சொன்ன அளவில் சான்றோர் இரங்கிக் கொடுப்பர். கயவர்களோ கரும்பைப் பிழிவது போல பிழிந்தால்தான் கொடுப்பர். குறள் சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போலக் கொல்லப் பயன்படும் கீழ். குறள் உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். குறள் விளக்கம்: ஒருவர் உடுப்பதையும் உண்பதையும் கண்டு கூட பொறாமைப்படுகிற கயவன் அவர் மீது வேண்டுமென்றே குற்றம் கூறுவதில் வல்லவனாக இருப்பான். குறள் உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். குறள் எற்றிற் குரியர் கயவரொன்றுற்றகால் விற்றற் குரியர் விரைந்து. குறள் விளக்கம்: ஒரு துன்பம் வரும்போது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள தம்மையே பிறரிடம் விற்றுவிடுகிற தகுதிதான் கயவர்களுக்குரிய தகுதியாம். குறள் எற்றிற்குரியர் கயவரொன்றுற்றகால் விற்றற்குரியர் விரைந்து.